7வது வசனம், பிரதானிகளின் தலைவன் தானியேலுக்கு பெல்தெஷாத்சார் என்றும், அனனியாவுக்கு சாத்ராக் என்றும், மீஷாவேலுக்கு மேஷாக் என்றும், அசரியாவுக்கு ஆபேத்நேகோ என்றும் மறுபெயரிட்டான். சில பேர் எழுதி கொண்டிருக்கிறீர்கள், எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. அதனால் நான் இந்த 4 பெயர்களினுடைய அர்த்தங்களையும் சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். இது இந்த பிரசங்கத்துக்கு சம்பந்தமானதல்ல, ஆனால் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். தானியேலுடைய பெயரின் அர்த்தம் என்னவென்றால் கர்த்தருடைய நீதி, நீதியான கர்த்தருடைய கொடை, நீதியான கர்த்தருடைய கொடை, நன்கொடை, பரிசு. தானியேல். அந்த தானியேலுடைய பெயரை பெல்தெஷாத்சார் என்று மாற்றுகிறார்கள். பெல்தெஷாத்சார் என்பது ஒரு பிசாசின் பெயர். பெல்டிஸ் என்பது பாபிலோனியர்களுடைய ஒரு தெய்வம். ஷாத்சார் என்பது பாதுகாப்பு அல்லது பாதுகாப்பான். அப்போ பெல்தெஷாத்சார் என்றால் பெல்டிஸ் என்ற தெய்வத்தின் பாதுகாப்பு. பாருங்கள், நல்ல ஒரு தேவத்துவமான பெயரை எப்படி ஒரு கேவலமான பிசாசின் பெயராய் மாற்றிவிட்டார்கள் பாருங்கள். அடுத்தது அனனியா. அனனியா என்ற பெயரினுடைய அர்த்தம் கர்த்தர் கிருபை உள்ளவர். கர்த்தர் கிருபை உள்ளவர். அனனியா என்றால் கர்த்தர் கிருபை உள்ளவர். அவனுடைய பெயரை எப்படி மாற்றினார்கள்? சாத்ராக். சாத்ராக் என்றால் என்ன தெரியுமா? பாபிலோனியர்களுக்கு ஒரு சந்திர தெய்வம் இருந்தது. அவர்கள் சந்திரனை வணங்கினார்கள். அவர்கள் அந்த சந்திரனுக்கு வழங்கியிருந்த பெயர் அகு. அப்போ சாத்ராக் என்றால் அந்த அகு என்ற சந்திர தெய்வத்தினுடைய கட்டளை, சந்திர தெய்வத்தின் கட்டளை. அடுத்தது மேஷாக், மிஷாவேல். மிஷாவேல் என்றால் தேவனுக்கு ஒப்பானவன் யார்? மிஷாவேல் என்றால் தேவனுக்கு ஒப்பானவன் யார்? அவனுடைய பெயரை மேஷாக் என்று மாற்றினார்கள். மேஷாக் என்றால் அக்கு என்கின்ற அந்த சந்திர தெய்வத்துக்கு ஒப்பானவன் யார்? மூன்றாவது அசரியா, நாலாவது அசரியா. தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா. அசரியா என்றால் கர்த்தர் உதவி செய்கிறார். கர்த்தர் உதவி செய்கிறார். அவருடைய பெயரை ஆபேத்நெகோ என்று மாற்றினார்கள். நெகோ என்றால் ஒரு எழுத்து தெய்வம், படிப்பு தெய்வம், கல்வியின் தெய்வம். அப்போ கல்வியின் தெய்வமாகிய நெபோவின் அடிமை.
அடிமை என்று அர்த்தம். அப்போ பாருங்கள், தானியேல், அன்னனியா, மிஷாவேல், அசரியா என்று அழகான தேவ பக்தி உள்ள பெயர்களை கொண்ட இந்த 4 பேருடைய பெயர்களையும் பெல்தெஷாத்சார், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நெகோ என்று மாற்றிக்கொள்கிறார்கள். அவை நாளும் பிசாசின் பெயர்கள். இப்போ நான் கிறிஸ்தவ உலகத்தில் கவனித்து வருகிற ஒரு குறை என்னவென்றால், சிலர் வேதத்தில் காணப்படுகிற பெயர் என்று சொல்லி சாத்ராக் அல்லது மேஷாக் என்றெல்லாம் பெயர் வைத்து விடுகிறார்கள். இப்போ பாருங்கள், ஞானஸ்நானத்தின் போது இலங்கையிலே இந்த பிரச்சனை அவ்வளவு இல்லை. ஆனால் இந்தியாவிலே ஞானஸ்நானத்தின் போது பெயர் மாற்றம் அதிகமாய் நடைபெறுகிறது. அப்போ ஏற்கனவே சுப்பிரமணி என்ற ஒருவர் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அது இந்து தெய்வத்தின் பெயர். அப்போ அந்த பெயரை மாற்றுகிறார்கள். இவர்கள் சாத்ராக் என்று வைக்கிறார்கள் அல்லது மேஷாக் என்று வைக்கிறார்கள். அப்போ சாத்ராக்கும் பிசாசு பெயர் தான், மேஷாக்கும் பிசாசு பெயர் தான். அப்போ இவர்களுக்கு அந்த அர்த்தம் தெரியாதபடியினால் அந்த பெயர் வைக்கப்பட்ட நபர்கள் பெரிய சாதனையாளர்கள் அல்லவா, தேவனுடைய பிள்ளைகள் அல்லவா, அதனால் அந்த பெயர்களை வைத்து விடுகிறார்கள். நாம் கவனமாய் இருக்க வேண்டும். அதுபோலதான் பெண்களில் எத்தனையோ பெண்களுக்கு எஸ்தர் என்று பெயர் இருக்கிறது. ஏனென்றால் வேதத்திலே ஒரு அருமையான ஒரு பாத்திரம் இருக்கிறது, எஸ்தர் என்று. எஸ்தர் என்கின்ற பெண் யூதர்களையே காப்பாற்றுகிறார், மொர்தெகாயினுடைய சகோதரி. அப்போ எஸ்தர் என்று வைக்கிறார்கள். இப்போ விஷயம் என்னவென்றால், அவளுக்கு உண்மையான யூத பெயர் இருந்தது. ஆனால் அவர்கள் அவளுடைய பெயரை எஸ்தர் என்று மாற்றுகிறார்கள். எஸ்தர் என்றால் பாபிலோனிய பிசாசு இஷ்டார் என்று அர்த்தம். அப்போ இன்றைக்கு சில பேர் வேதத்தில் இருக்கிறது என்றபடியினால் வேதத்தின் பெயர் என்று எஸ்தர், சாத்ராக், மேஷாக் என்றெல்லாம் வைத்து விடுகிறார்கள். ஏனென்றால் அந்த பெயர்களை கொண்ட அந்த நபர்கள் தேவனுடைய பிள்ளைகள், பெரிய காரியங்களை செய்தார்கள். ஆனால் அந்த பெயர்கள் அர்த்தத்தை பார்த்தால் கொடுமையிலும் கொடுமை, பிசாசின் பெயர்கள். இனி இதற்கு என்ன செய்வது? இவற்றை மாற்றவும் முடியாது, இவற்றை ஒன்றும் செய்ய முடியாது. ஏதோ சொன்னேன்.